நாய் நன்றி உள்ள விசுவாசம் உள்ளது. எப்பயுமே மனுஷனுக்கு ஒரு குணம் இருக்கு, நன்றி விசுவாசம்ன்றது துளி கூட இருக்காது. அதாவது இன்னைக்கு ஒருத்தவங்க நமக்கு ஒண்ணு செய்யறாங்க அப்படின்னும் பொழுது பாஸ்ட், பிரசன்ட், ஃபியூச்சர் மூணு இருக்கு. நான் முன்ன இப்படி வாழ்ந்தேன், ஆனா இப்ப நான் இப்படிதான் இருக்கிறேன், இதுக்கு இது இவங்க தான் காரணம், இந்த இதுக்கு இவங்க காரணம்னும் பொழுது கடவுள் கூட கஷ்டப்படுற நேரத்துல உதவும் பொழுது கடவுளே கடவுளேன்னு சொல்லிட்டு அந்த கஷ்டம் போற வரைக்கும் அந்த கோயிலுக்கு போவாங்க, அங்க தீபம் போடுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க.
அதுக்கப்புறம் நமக்கு கிடைச்சிருச்சுன்னா நம்ம
கிடைச்சிருச்சுன்னா டைம் இல்லைங்க, நான் காலையில 4 மணிக்கு போறேன், 4-5 மணிக்கு தான் வரேன், எனக்கு ரொம்ப டைம், என்னால முடியல அப்படி. ஏங்க ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள், ஐயோ ஞாயிற்றுக்கிழமை வந்து ஒரு நாள் தான் ரெஸ்ட் எடுக்கிறேன், அன்னைக்கு போய் சாமி கும்பிடு.
அன்னைக்கு ஒரு நாள் ரெஸ்ட்.
இப்படி நம்ம நெக்லெக்ட் பண்றோம். ஆனா நன்றி உள்ள விசுவாசம் உள்ள ஒரு ஜீவன் பாத்தீங்கன்னா நாய் தான். ஸோ எல்லார் வீட்லயும் சரி, இப்போ வந்து பாத்தீங்கன்னா பெட்டா வளர்க்குறாங்க. ஸோ நாய் பெட்டா வளர்க்குறதுல வந்து பாத்தீங்கன்னா என்ன ஒரு பிளஸ் பாயிண்ட்னா, பைரவரோட வாகனம் வந்து இந்த நாய் தான். ஸோ இந்த நாய் அப்படின்றது நன்றி விசுவாசம்னா கூட சொர்ண ஆகாஷ்ண பைரவரோட அனுகிரகம் கிடைக்கும். சொர்ண ஆகாஷ்ண பைரவரோட அனுகிரகம் கிடைக்கிறதுனால நடக்கிறத முன்கூட்டியே ஒரு மனுஷனுக்கான விசுவாசத்தோட அமைப்பா வந்து அந்த நாயை கருதுறாங்க. ஸோ அதனால பணம் வர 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 நம்மளோட குணங்கள் மாறாம இருக்கிறதுக்கு இந்த ஜீவராசிகள் நம்ம கூட இருந்தா நம்ம குணம் மாறல, நம்ம கரெக்டா தான் இருக்கும்.
மாறாது.
அப்போ நம்ம வீட்டுல நாய் வளர்க்கல, அப்ப ஸ்ட்ரீட் டாக்ஸ் இருக்கு, அதுக்கு ஸ்ட்ரீட் டாக்ஸ்க்கு உணவளிக்கிறது. அப்படி இல்லைன்னா தொடர்ந்து பைரவரை வழிபாடு பண்றது, அந்த அனுகிரகத்தை நம்ம வந்து அந்த ரேஸை நமக்குள்ள கொண்டு வரணும்.